லைவ் அப்டேட்டு லைவ்ல கேப்டன் தீபக் வந்து cooking team, vessel washing team, bathroom team அதெல்லாம் வந்து பிரிக்கிறாரு. இதில் Soundharya அவர்கள் வந்து ஜார்ஜன் அப்படிங்கிற பொறுப்பு, அதாவது மேற்பார்வையாளர் போலீஸ் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு வந்து எடுத்திருக்காங்க. குக்கிங் டீமில் போயிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு கிடச்சிருக்கு, வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, இந்த கருத்து கந்தசாமி கருத்து சொல்கிறாங்கிற பேரில் வந்து வள வள வளன்னு பேசுகிறாங்க. இந்த muthukumaran அவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், அந்த மாதிரி வந்து எல்லா 12 பேர் இருக்காங்க, 12 பேருமே வந்து க்ளீன் பண்ணிட்டோம், 12 பேருமே வெசல் வாஷிங் பண்ணிட்டோம், மாற்றி மாற்றி பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவன் கேப்டன் மாதிரி கருத்து சொல்லிட்டுருக்கான். தீபக் வந்து 6 6 பேர்த்த பிரித்து விட்ருவான். குக்கிங் டீமுக்கு வந்து ஒரு 6 பேர், அப்புறம் வெசல் வாஷிங்க்கு ஒரு 6 பேர், ஃப்ளோர் கிளீனிங் பாத்ரூம் கிளீனிங்க்கு ஒரு 6 பேரும் பிரிக்கிற அவரும் முயற்சி பண்ணுறாரு. இந்த கருத்து கந்தசாமி கருத்து சொல்லிட்டே இருந்து ஒரு பக்கத்துக்கு மேலே bigg boss என்ன பண்ணிட்டார், காரி துப்பிட்டார். அப்படியெல்லாம் வந்து போட முடியாது, 12 பேரை ஒன்றா போட்டு பரிசுத்த அப்பாவிகள் 12 பேர் 12 நாளைக்கு நாங்கள் வந்து வெசல் வாஷ் பண்ணுறவங்க, அடுத்த நாள் வந்து இதை பண்ணுவாங்க அதை பண்ணுவாங்க, மாற்றி மாற்றி பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு அறிவிட 6 6 பேரை பிரிங்கடா அப்படின்னு சொல்லி பிக் பாஸே காரி துப்பிட்டார். யார் இந்த கருத்து கந்தசாமி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இப்போ கிச்சன் டீம் யார் அப்படின்னா நம்ம Soundharya, அப்புறம் ஜாக்லின், தர்ஷிகா, ரஞ்சித் சார் அவர்கள், சத்யா, அருண். இதில் அருண் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிச்சன் இன்சார்ஜ், சத்யா இவர் ரஞ்சித் அவர்கள் வந்து ஸ்டோர் ரூம் இன்சார்ஜ், Soundharya வந்து ஜார்ஜன் எல்லாத்தையும் மேற்பார்வை பண்ணுறக்கூடிய ஒரு பொறுப்பு, போலீஸ் மாதிரி ஒரு மேற்பாளர் மாதிரி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபக் வந்து கேப்டன், அசிஸ்டன்ட் கேப்டன் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு வந்து Soundharyaவுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் என்ன அப்படின்னா அந்த இடையில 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 தீபக்கை வந்து பேச விடாமல் தான் ஐடியா கொடுக்குறேன் தான் ஐடியா கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு 6 பேரை போட்டால் குக்கிங் டீமில் அவங்களே பார்த்து ஒரு வாரம் முழுக்க சமைச்சுக்க போகிறாங்க. இது அப்படி கிடையாதான். மொதல் நாள் வந்து இந்த 6 பேர் வந்து சமைப்பாங்களாமா, அடுத்த அந்த 6 பேர் வந்து பாத்ரூம் கழுவுவாங்களாமா, அடுத்த அந்த 6 பேர் வந்து ஃப்ளோர் க்ளீன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பைத்தியம் போல் வந்து கருத்து கந்தசாமி கருத்து சொல்லிக்கிட்டே இருக்குது என்ன அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் வந்து பரிசுத்த அப்பாவிகள் அப்படின்னு சொல்லி இந்த பாத்திரம் கழுவுறவங்கள அதில் ஒரு 6 பேர் போட்டார். மஞ்சுரி, ஆனந்தி, ரணவு, விஷாலு, சிவா, சாச்சனா. அதுக்கப்புறம் இந்த பாத்ரூம் கிளீனுக்கெலாம் வந்து வெசல் வாஷிங் அந்த டீங்கெலாம் ஒரு ஒரு ஆளாக வந்து பிரித்து போட்டிருக்காங்க. இது கொடுத்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.